உறுப்பினர் எவ்வளவு பழையாக வந்தீங்கடா செருப்படி பண்ணிட்டு போவீங்க.
உண்மை, ஆமா.
கன்ஃபார்மா என்னட்ட வந்தா வேண்டுவாங்க, இல்லாட்டி அமர்த்தி பிடிச்சி அஞ்சு மணி போட்டு அனுப்புவேன்.
இல்ல உங்க.
அனைவருக்கும் வணக்கம். இலங்கை வந்து சிங்கப்பூர் ஆவது கன்ஃபார்ம், அதாவது பார்க்க அப்படியே தெரியுது. நூறு வீதம் சிங்கப்பூர் ரெடி ஆகி கொண்டிருக்கின்றதே சொல்லலாம், அதையும் தாண்டி ரெடி ஆகி கொண்டிருக்கின்றதே சொல்லலாம். ஆம், இந்த ஒரு செலவு தொழிலாளி அவர் கதைச்ச வீரத்தனமான வசனங்கள்லாம் இப்போ இணையத்தில் வந்து பரவுது. எப்படி என்றால், இனிமேலும் அந்த பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரட்டும், செருப்பாலே அடிப்பேன். அதை விட என்னமென்று சொன்னார், இழுத்து வச்சு அயன் பண்ணிடுவேன்னு சொன்னார். நார்மலாக இழுத்து வச்சு அயன் பண்ணப்படாது, அறுத்து போடணும். ஏன்னா இவர்களை விட்டால் திருப்பியும் வளர்ந்துடுவார்கள். ஆம், அதாவது சாதிகள் சாதிகள் இல்லையடி பாப்பா. முந்தைய ஒரு முந்தைய ஒரு காலத்தில் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சாதியால் அடக்கி வச்சார்கள். அதற்கு பிறகு விடுதலை புலிகள் வந்த அப்புறம் அந்த சாதி என்றது இல்லாமல் போச்சுது. அது திருப்பியும் மீண்டும் அது புகைத்து நெருப்பு விட்டு எரிய துவங்கிச்சு அந்த சாதி என்றது. இப்போ அந்த சாதியை அது அல்லாட்டி அந்த சாதி என்றதை தூக்கி எறியக்கூடிய துணிவு வந்தது இந்த அனுரகுமார திசாநாயகா என்ற ஒரு ஜனாதிபதி வந்தபடியா. அதுக்கு ஏன் வந்தேன்டா, இனி இவர்கள் என்ன செய்தாலும் நாங்கள் சட்டம் மூலமாக நடவடிக்கை நடவடிக்கை எடுப்போம்ன்றது ஒரு நம்பிக்கை இருக்குது எல்லா எல்லார் மத்தியிலும். ஸோ அந்த ஒரு இதுக்காகத்தான் இந்த நபரும் இவ்வளவு துணிச்சலாக அதை கருத்தை வெளிவிட்டிருக்கார். முந்தியண்டா வெளிவிட்டிருக்க மாட்டார். இதுக்கு ஒரு சின்ன உதாரணமும் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோக்குள்ளே நுழைவோம். எப்படின்னு பார்த்தோம்னா, அந்த திரைப்படத்தின் பேர் உண்மையாக மறந்து போச்சு. ஆனால் அந்த டைலாக்கை சொன்னால் அவங்க நிச்சயமாக அந்த திரைப்படத்தை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. அதாவது ஒரு போலீஸ்காரன் வந்து உனக்கு என்னடா பேருண்டாக்க, கும்புரேன் சாமி. உனக்கு என்னடா பேருண்டா, கும்புரேன் சாமி. சரிடா கும்பிட்டது போதும் என்ற பேரை சொல்கிற, கும்புரேன் சாமி கும்புரேன் சாமி தான் என்ற பேர் என்று சொல்லி அந்த போலீஸ்காரனையே எத்தனை நாளைக்கு தாண்டா நாங்கள் உங்களை கும்பிட்றது, நீங்களும் எங்களை கும்புரேன் சாமி என்று கூப்பிடுங்கன்னு சொல்லி அந்த பேரையே அப்படி வச்சுருக்காங்க. அப்படி ஒரு டெக்னிக்காக அந்த பேரை வச்சு அந்த தான் சாதி குறைந்த ஆளுன்னு இல்லாமல் மற்றவனையும் காட்ட வைக்க வச்ச மாதிரி இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு ஒற்றுமையாக சாதியால் பிரிந்த நாங்கள் ஒரு தமிழராக ஒற்றுமையாக நிற்கக்கூடிய அளவுக்கு இந்த ஜனாதிபதி கொண்டு வந்து விட்டுருக்கார். எங்களுக்கு வந்து இனி இந்த பழைய கிழடுவல், பழைய வேட்டியல், பழைய சால்வைகள், கொள்ளையடித்த கள்ளர்கள், பழைய வக்கீல்கள், பழைய ஒரு எருமையும் எங்களுக்கு இனி தேவையில்லை. எங்களுக்கு ஒரு புதுசாக ஒன்று தேவை. ஆனால் புதுசாக ஒன்று தேவைன்றதுல இவங்க பழைய ஆட்கள் கொஞ்சம் மண்டை கிறுக்கங்கள் பக்கண்டு யோசிப்பாங்க. தங்கண்ட சொந்தத்துக்குள்ள இவங்களே சரி விட்டுருவாங்க. இந்த இவரை புதுசாக வந்துக்கார், இவரை நீங்கள் வைங்க நாங்கள் போகிறோம்னு சொல்லி போட்டு அவரை கொண்டு வந்து காட்டிட்டு இவங்க ஒளி ஒழிச்சிடுவாங்க பக்கண்டு. அப்போ நாங்கள்லாம் இதில் கொஞ்சம் திடமாக இருக்கணும். அதாவது எங்களுக்கு வந்து எங்களோட உறவுகள், தமிழ்நாட்டு உறவுகள் பல விஷயங்களை செய்திருக்குது. உங்களுக்கு உங்களை எல்லாருக்குமே தெரியும். அந்த காலத்தில் புலிக்கொடியை கீறி கொடுத்தது தமிழ்நாட்டில் இருந்த ஒரு உறவு தான். ஸோ அப்படி கொடுத்த நிலையில் நாங்கள் இதற்கும் அங்கே உள்ள தமிழ்நாட்டு உறவுகள்கிட்ட ஆலோசனை கேட்குறதுல தப்பில்லை. அதாவது சீமானா இருக்கட்டும், இல்லாட்டி சிறிமுருகனாக இருக்கட்டும், இல்லாட்டி அந்த ஃபாதர் என்ற பேர் தெரியல ஃபாதராக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி பலர் அங்கே உள்ள படித்தவர்கள், அறிஞர்கள், புத்திஜீவிகள் அவர்களிடம் ஐடியா ஆலோசனை கேட்டு நாங்கள் அதை வழி நடத்தி செல்ல வேண்டும். ஸோ அந்த ஒரு வழியை நாங்கள் உருவாக்குறதுக்கு நிச்சயமாக நாங்கள் எல்லா எல்லாரும் அதை ஒன்று சேர்ந்து செய்ய வேணும். ஒன்று சேர்ந்து செய்தால் மட்டும்தான் இந்த இந்த இடத்தை விட்டு நாங்கள் இவர்களை நகர்த்த முடியும். அதாவது அனுரகுமார திசாநாயகருக்கு நாங்கள் தமிழர்கள் நேரடி ஓட்டுக்களை செலுத்தினால் அங்கே வந்து மொத்த ஆதரவு அவருக்கு தான் போய்ச்சிருது. நிச்சயமாக அவற்றை கை உயரத்தான் வேணும். அப்படி உயர்ந்தத்தான் இதை கொண்டு வருவர். ஆனால் அதை நாங்கள் எங்கண்டு ஒரு தமிழரூடாக ஒரு எங்க எங்க அதாவது நாங்கள் ஒரு தமிழற்ற ஒருவருக்கு ஓட்டு போட்டு அவர் ஊடாக அவருக்கு சப்போர்ட் பண்ண வச்சா மட்டும்தான் நிச்சயமாக அது எங்களுக்கும் ஒரு சிறப்பாக இருக்கும். ஏதேனும் ஒரு பிரச்சனை என்றாலும் தட்டி கேட்கக்கூடிய இருக்கும். அல்லாட்டி உலக நாட்டுக்கும் அதை நாங்கள் காட்டக்கூடிய இருக்கும். அப்படி இல்லாட்டி உலக நாடு சொல்லும் எல்லாரும் அவருக்கு தானே ஓட்டு போட்டீங்க, அவர் சொன்னதான் நீங்கள் கேட்கணுமென்ற மாதிரி கதையை முடிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இன்னும் எங்களுக்கு போர்வைக்காக நாங்கள் படுத்திருக்கிறோம். துறந்து பார்த்தா தான் தெரியும் என்ன உள்ளுக்கு இருக்கின்றது. ஏண்டா ஐந்து வருடத்துக்கு இன்னும் பல நாட்கள் இருக்குது. அதற்காகத்தான் இந்த ஒரு புதிய ஒரு ஆலோசனையாக வச்சுக்கொண்டு இதை எங்கண்ட ஈழத்து புத்திஜீவிகளோ அல்லாட்டி புலம்பெயர்ந்த புத்திஜீவிகளோ உருவாக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.